ரோஸ்மரி ஆயில், ரோஸ்மரி ஹைட்ரோசல் அப்படின்னு சொல்லிட்டு திரும்புகிற பக்கம்லாம் இப்போ பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ரோஸ்மரி ஆயில் முடி விழுந்த இடத்துல புது முடி வளர்ச்சியை தூண்டுமா அப்படின்னு நீங்கள் கேட்குறவங்களா இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு நிறுவனம் மூணு மாதமாக நடத்தின ஆராய்ச்சியில் ரோஸ்மரி ஆயில் தடவிட்டு வர்றவங்களுக்கு புது முடி வளர்ச்சியை வந்து நல்லா தூண்டுது அப்படின்ற மாதிரி சயின்டிஃபிக்காகவே வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஹேர் ஃபால் அதிகமாக இருக்குது, புது முடி வளரவே மாட்டேனுது, விழுந்த இடத்துல வளரவே மாட்டேனுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ரோஸ்மரி ஹேர் ஆயிலை வந்து ட்ரை பண்ணலாம். நிறைய பேர் நம்மளுடைய ரோஸ்மரி ரீக்ரோத் ஹேர் ஆயிலை ட்ரை பண்ணிவிட்டு அவ்வளோ சூப்பரான ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணிட்டு வராங்க. உங்களுக்கும் முடி கொட்டுறது அதிகமாக இருக்குது, புது முடி வளரணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளுடைய ரோஸ்மரி ரீக்ரோத் ஆயிலை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ரிசல்ட் இருக்கும். இது கம்ப்ளீட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெர்பல் ப்ராடக்ட்டு. எந்த விதமான கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே சேர்க்கலை. தாராளமாக ஆண்கள், பெண்கள், குழந்தைங்கலேருந்து பயன்படுத்தலாம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஜோஸ் ஆர்கானிக் டாட் காம் என்ற வெப்சைட்லேயோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கோ மெசேஜ் பண்ணி நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். Thank you.